Hi friends, welcome back to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆடி வெள்ளிக்கு தேவையான நாங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடுவோம். வெள்ளி செவ்வாய்னாலே நமக்கு ஸ்பெஷல் தான். அதுவும் ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்லவே வேணாம், ரொம்பவே ஸ்பெஷல் தான். நம்ம வீட்டு வாசலில் அழகான ஒரு கோலத்தை போட்டுருவோம். நம்ம மகாலட்சுமியை வரவேற்கிற இடம் அப்படின்னு பார்த்தாவே அது வந்து வீட்டோட வாசற்படி தான். எந்த வீடு ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கோ அந்த வீட்டுக்குள்ளே தான் மகாலட்சுமி வருவாங்க அப்படிங்கிறதே ஐதீகம்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நடுவில் ஒரு மஞ்சள் குங்குமத்தை வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அம்சமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டியது நம்ம வீட்டோட வாசலில் வச்சுருக்கக்கூடிய அந்த உருளியில் உள்ள தண்ணியெல்லாம் மாற்றிட்டு புது தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூவை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றும் போது கொஞ்சமாக அதில் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா வாசனையாக இருக்கும். அந்த நறுமணமே நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அடுத்ததாக நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வியாழக்கிழமையே பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். நான் எப்படி பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சமாக புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக பீத்தாம்பரி பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு பூஜை பாத்திரம் நல்லா பளபளன்னு மின்னும். பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சுத்தமான டவலை வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூஜை அறைக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவு நம்ம கிச்சனுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா கிச்சன்லையும் மகாலட்சுமி இருக்கிறதா ஐதீகம். கிச்சனையும் நமக்கு பிடிச்ச மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம பூஜை பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டும் சிங்கில் எச்சில் பாத்திரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பாக கிச்சன்லையும் ஒரு அகல் விளக்காது ஏற்றி வைக்கணும். கிச்சனில் வைக்கக்கூடிய அகல் விளக்கை கொஞ்சம் ஸ்டவ் பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தள்ளி வச்சு ஏற்றுங்க. அடுத்ததாக நிலைவாசற்படியில் நல்லா மஞ்சள்லாம் தடவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாதியில் மஞ்சளையும் இன்னொரு பாதியில் குங்குமத்தையும் தடவி நிலைவாசற்படியில் இந்த மாதிரி வந்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கண் திருஷ்டியும் இருக்காது. அதுக்கப்புறமா இதை எடுத்து கால் மிதி அடிப்படாத இடத்துல நம்ம தூக்கி போட்டுடலாம்.
அடுத்ததாக நம்ம பண்ணக்கூடியது மாவிலை தோரணம் தான். மாவிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து 21 அப்படிங்கிற கணக்கில் வந்து எடுத்திருக்கேன். அதோட கூடவே மஞ்சள் நூல் வந்து எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்க இந்த மாவிலையை அதோட காம்பை வச்சு இந்த மாதிரி வச்சு சொருகிக்கலாம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மாவிலையும் இந்த மாதிரி தோரணமாக கட்டி நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை அப்படியே நம்மளோட நிலைவாசற்படியில் கட்டி விட்டுறலாம். கடையில் விற்கக்கூடிய மாவிலை தோரணம்லாம் கட்டுறதுனால ஒரு பயனும் நமக்கு கிடையாது. இந்த மாதிரி ஒரிஜினல் தலையில் நம்ம கட்டி தொங்க விடும்போது பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இது காஞ்சிருச்சு அப்படின்னா இதை கால் மிதி அடி படாத இடத்துல நம்ம தூக்கி போட்டுடலாம்.
இந்த மாவிலை தோரணம் கட்டுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா அதை சரி செஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காற்றை வந்து சுத்தப்படுத்தும்.
இந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறதுனால நமக்கு ஆரோக்கியம் சம்மந்தமான எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. நம்ம நார்மலாக மாவிலை தோரணம் கட்டுறதை விட பூ வச்சு நம்ம கட்டணும் அப்படின்னா இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஆடி மாதம் அப்படின்னாலே வீட்டோட என்ட்ரன்ஸில் கொஞ்சமாக இந்த மாதிரி வேப்பிள்ளையை கட்டி தொங்க விட்டோம் அப்படின்னா நோய்கள் வந்து பரவாது. ஆடி மாதம் அப்படின்னாலே நோய்கள் வந்து அதிகமாக பரவும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவிலை தோரணம் மாதிரியே தான் வேப்பிலையும் கட்டியிருக்கனால காற்றை வந்து சுத்தப்படுத்தும். அதை சுவாசிக்கிறனால நமக்கு ஆரோக்கியம் மேம்படும். அடுத்த குறிப்புக்கு நான் வந்து ஒரு பித்தளை தட்டை நல்லா வாஷ் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக பச்சரிசி வந்து பரப்பி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கலச செம்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த செம்பில் நான் வந்து பொட்டுலாம் வந்து வச்சுருக்கேன். இந்த செம்பு நிறையா இப்போ நான் வந்து இதில் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய விதமான பூஜை அறை குறிப்புகள் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வேப்பிலையை போட்டுட்டு இதில் மாவிலையை இந்த மாதிரி வந்து சுற்றி வந்து வச்சுக்கோங்க. மாவிலையை ஃபுல்லாக வச்சதுக்கப்புறமா இதில் சின்னதாக ஒரே ஒரு பூ வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இதை அப்படியே நம்ம பூஜை அறையில் வந்து வச்சிடலாம். வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு மறுநாள் சனிக்கிழமை இதை வீடு ஃபுல்லாக நம்ம தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் அம்மனோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்த குறிப்புக்கு நான் வந்து ஒரு சிவப்பு துணி வந்து எடுத்திருக்கேன் கட் பண்ணி. இந்த சிவப்பு துணி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் துணி கூட வந்து எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கிறேன். எதுக்காக இதை வைக்கிறோம் அப்படின்னா நெடுநாளாக நமக்கு ஒரு சில காரியங்கள் நடக்காமல் இருக்கும். அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ரூபாயை இந்த துணியில் முடிஞ்சு நம்ம அம்மனோட பாதத்தில் வச்சு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது நிறைவேறும். நம்ம நினச்ச காரியம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ரொம்பவே மகிழ்ச்சியாக இதை எடுத்துக்கொண்டு போய் பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் உண்டியல்ல எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல போட்டுட்டு வந்துடலாம். நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் எப்படியும் அம்மனுக்கு நம்ம படையல் போடுவோம். படையல் போட்டு பூஜை பண்ணுவோம். அதில் ஒரு வெள்ளிக்கிழமையில் நாங்கள் இந்த மாதிரி புடவை வந்து எடுத்து வச்சுட்டு மேலே ப்ளவுஸ் பீட்டு வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு மங்கள பொருளும் வச்சுடுவோம். கூடவே அம்மனுக்கு பிடித்த கண்ணாடி வளையலையும் வந்து வச்சுட்டு கூடவே கொஞ்சமாக பூவையும் வந்து வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ வச்சோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரோஸ் தான் வந்து வச்சுருக்கேன். பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த வெள்ளிக்கிழமையில் இந்த புடவையை நம்ம கட்டிக்கிட்டு வளையல போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும், செல்வம் செழிக்கும், ஆடி அம்மனோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பூஜை பண்ணின இந்த பொருட்களை நம்ம வெளியில் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் பொருத்தி வைக்காமல் கொஞ்சமாக இந்த மாதிரி தூபக்காலில் தூபம் வந்து போடுறது ரொம்ப நல்லது. வீடு முழுக்க இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் போடுறதுனால பாசிட்டிவ் வைப் நமக்கு கண்டிப்பாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் கண் திருஷ்டிகள் எதுவும் இருக்காது. இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது நம்ம சாம்பிராணி மட்டும் போடாமல் இது கூட கொஞ்சமாக வெண்கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடிக்கும் போது கண் திருஷ்டியெல்லாம் வெடிச்சு போகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இல்லைன்னா குங்குளியம் அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது, அதை கூட வாங்கி நம்ம வந்து போடலாம். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நம்ம தாம்பூல பை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இப்போது நான் வந்து 3 பேருக்கு கொடுக்கறதுக்காக ப்ளவுஸ் பிட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் வந்து கொடுக்கலாம். இதில் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் 2 வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம கண்டிப்பாக வைக்கக்கூடியது மங்கள பொருள். இதில் தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் தான் இருக்குது. இது கூடவே நான் வந்து கண்ணாடி வளையல் வந்து வாங்கியிருக்கேன். அந்த கண்ணாடி வளையல் ஒரு டஜன் வந்து வச்சுக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சு கொடுக்கலாம். தாம்பூலம் கொடுக்கறதும் வாங்குறதும் ரொம்பவே நல்லது. கொடுக்குறவங்களுக்கும் நிறைய பலன் இருக்குது, வாங்குறவங்களுக்கும் நிறைய பலன் இருக்குது. இந்த மாதிரி தாம்பூலம் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லிடாதீங்க, அது ரொம்பவே தப்பு. இப்போ கூடவே கொஞ்சமாக பூ வச்சுக்கலாம். மல்லிகை பூவாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து கொடுக்கலாம். இது கூடவே முக்கியமாக இன்னொரு பொருளையும் நம்ம கொடுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரூபா வந்து கொடுக்கலாம். 1 ரூபாயாக இருக்கட்டும், 5 ரூபாயாக இருக்கட்டும், இல்லை 20 ரூபாயாக இருக்கட்டும், அவரவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பணமும் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சுமங்கலி பெண்களுக்கு இந்த தாம்பூலத்தை வந்து கொடுக்கும்போது அவங்க வாங்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முந்தானையை பிடிச்சு நம்ம இந்த தாம்பூலத்தை வாங்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாதத்தில் அம்மனோட அருள் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.